சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணாவுடைய மருமகனார் அலியின் கரமுல்லாஹ் வஜ்ஹு அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க. இப்னு மாஜாவுல அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொன்னதாக சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்லி தந்ததாக அலியின் கரமுல்லாஹ் வஜ்ஹு அவங்க சொல்றாங்க. இதா கானத் லைலத்துன் நிஸ்ஃபி மின் ஷஅபான, ஷஅபானுடைய மாதத்தின் அந்த 15ஆம் இரவு வந்துவிட்டால், மாதத்தின் பகுதி, மாதத்தின் பகுதின்னு சொன்னா 15ஆம் இரவு, அந்த 15ஆம் இரவு வந்துவிடும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா ஃபகூமு லைலஹா, அன்றைய இரவிலே நின்று நீங்கள் நஃபிலான வணக்கங்களை செய்யுங்கள். சொல்றது யாருங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அந்த இரவிலே நீங்கள் நின்று வணங்குங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள். வசூமு நஹாரஹா, இன்னும் அதனுடைய பகல், பிறை 15னுடைய பகல் இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து பிறை 12, இரவு வந்து 13 வருது பாருங்க. நாளை பகல் 13, அடுத்து 14, 15, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 15 வரும், பகல் 15 வரும். அன்பிற்கினியவர்களே, அந்த பகலிலே நீங்கள் நோன்பு நோடுங்கள் சொல்றாங்க. வசூமு நஹாரஹா, அன்றைய பகல், அந்த ஷஅபானுடைய பிறை அந்த 15 அன்றைய தினம் பகலிலே நீங்கள் நோன்பு வையுங்கள், நஃபிலான நோன்பு வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஏன் தெரியுமா? ஏன் இரவுல நின்று வணங்கணும், பகல்ல ஏன் நோன்பு வைக்கணும் தெரியுமா? அதற்கு காரணம் சொல்றாங்க. இன்னல்லாஹ யன்சிலு ஃபீஹா லி குரூபி ஷம்சி இலா சமாஇ துன்யா. நிச்சயமாக அல்லாஹ் அந்த ஷஅபானுடைய பகுதி அந்த 15 இறங்க முதல் வானத்துக்கு இறங்குகிறான். அதான் என்ன சொல்றாங்க, சமாஉ துன்யான்னு சொன்னா இந்த பூமிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முதல் வானம். இந்த முதல் வானத்துக்கு அல்லாஹ் இறங்குகிறான். அப்படி இறங்கி என்ன செய்யறான்னு சொன்னா, ஃபயகூலு, அல்லாஹ் சொல்றான், அலாமின் முஸ்தக்ஃபிரி லி ஃபஉஃபிர் லஹு, யாராவது தன்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டவர்கள் இருக்கிறீர்களா? மன்னிப்பு கேட்கிறீங்களா? நீங்க பாவம் செஞ்சிருக்கிறீங்கல்ல, பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கிறீங்களா? அப்படி யாராவது மன்னிப்பு கேட்டால் நான் உங்களை மன்னிக்கிறேன், நான் உங்களை மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லி ரப்பு முதல் வானத்திலே இறங்கி கேட்டுக்கொண்டிருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க, அலா முஸ்தர்சிகு ஃபஉர்சுகுஹு, யாராவது ரிசுக்கை கேட்டு நீங்கள் துஆ செய்து கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய ரிசுக்கை அல்லாஹ் விசாலமாக்கி வைடா அல்லாஹ், நெருக்கடியான ரிசுக்கு இல்லாம விசாலமான ரிசுக்காக எனக்கு ரிசுக்கை கொடுப்பாயாக என்று யாரேனும் அல்லாஹ்விடத்திலே ரிசுக்கை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா?
நான் உங்களுக்கு ரிசுக்கை அளிப்பேன். ரிசுக்கை நீங்கள் கேட்கின்ற அந்த ரிசுக்கை, ஹலாலான அந்த ரிசுக்கை நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று சொல்லி வல்ல ரஹமான் முதல் வானத்திற்கு வந்து சொல்லுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா முபத்தல்லா ஃபஉஆஃபி, யாராவது சோதனையிலே சிக்கி அந்த சோதனையில் இருந்து விடுபட வேண்டும் என்று சொல்லி ரப்பிடத்தில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா, நான் உங்களை அந்த சோதனையில் இருந்து விடுவிக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய சூரியன் உதயமாகின்ற வரை, சூரியன் மறைந்ததிலிருந்து மீண்டும் சூரியன் கிழக்கே உதயமாகிற வரை இரவு முழுக்க இது போன்று அல்லாஹ் கேட்டுக்கொண்டே இருப்பதாக, ரப்பு சொல்லிக்கொண்டே இருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை ஹஜ்ரத் அலியின் கரமுல்லாஹ் வஜ்ஹு அவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே.